அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து சூப்பரான சைட் சார். மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தான் சார். ஃபுல் பென்சிங்கு, இலவச மின்சாரம் இருக்குது, போர் இருக்குது, நான் வளமான போர். ஆமாம் சார், பத்து ஏக்கராப்பா, எந்த அளவுக்கு வளமான போர் சார். அதுவும் வீடுகளுக்கு அருகாமையிலே சார். ஊரோட சிமெண்ட் ரோடு அப்படியே போய் சைட்டில் இருக்குது சார். ஓகேங்களா? சைட் சுத்தமாக இருக்கும். அதுமாதிரி நல்ல மக்கள் வசிக்கிற பகுதி. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா மண்ணும் நல்ல தரமான மண் சார். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு சென்ட்டு முப்பத்தி ஏழாயிரம் நிற்கிறார் சார் ஃபைனலாக. ஓகேங்களா? ஆனால் தாராளமாக எடுக்கலாம் சார். இன்றைக்கி இந்த இதுவில் இடமே இல்லை. ஏன்னா பென்சிங் பண்ணியிருக்கு, இலவச மின்சாரம் இருக்குது, வீடுகளுக்கு அருகாமையில் இருக்குது சைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா படப்பை இங்கேருந்து கரெக்டாக நாற்பத்தோரு கிலோமீட்டர் வருது சார் சைட்லேருந்து. ஓகேங்களா? அதுமாதிரி தாம்பரம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருது சார். ஓகேங்களா? கிளாம்பாக்கம் ஐம்பத்தோரு கிலோமீட்டர் வருது சார். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். இடம் அருமையாக இருக்கும் சார். பாருங்கள், ஃபுல் பென்சிங்கு. ஆமாம் சார், ஃபுல் பென்சிங்கு, வீடுகளுக்கு பக்கத்துலேயே. ஓகேங்களா? நம்ம நல்ல வளமான போர் தான் சார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இந்த இடம் ரொம்ப நாள் இருக்காது. ஓன்றவங்க.